எங்கள் ஊர் சந்தைக்கு போகலாமா? ஆமாங்க, பாப்பாங்க ரெண்டு பேருக்கும் சந்தைன்னா என்னன்னே தெரியாததுனால ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக எங்கள் ஊரில் வார வாரம் செவ்வாய்க்கிழமை மட்டும் ஒரு சந்தை போடுவாங்க. அதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இந்த சந்தையில் கிடைக்காத காய்கறிகளே கிடையாது. எல்லா காயுமே கூறு 10 ரூபா, இல்லைன்னா கூறு 20 ரூபா. ஃப்ரெஷ்ஷான கீரை, அகத்திப்பூ, வாழைப்பூ, எல்லா வகையான கீரை வெரைட்டிஸு, காய்கறிகள், தேங்காய், வெங்காயம், தக்காளி, நவாப்பழம், பலாப்பழம், மாம்பழம், எல்லா ஃப்ரூட்ஸ் கடை. கிடைக்காத பொருளே இல்லைங்க. சந்தைக்குள்ளே இப்படி ஒரு ரவுண்ட் போய் அப்படி வந்தோம்னா எல்லாமே வாங்கிக்கலாம். பணம் ஒன்று மட்டும் இருந்தால் போதும். ஊட்டி காளான், அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டு காளானும் இருக்குது. மளிகை ஜாமானெல்லாம் பேக்கெட் போட்டு கால் கிலோ கால் கிலோ வச்சுருக்காங்க. கருவாடு இருக்குது, செக்கிலாட்டின எண்ணெய், ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் பாத்திரம், பேசிக்காக தேவைப்படுற சில்வர் பாத்திரம்னு எல்லா கடையுமே இருக்குது. சந்தைக்கு போயிட்டு வந்தால் போதும், ஒரு மாதத்துக்கு வீட்டை நடத்துறதுக்கு தேவையான அத்தனை பொருளும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நான் சின்ன பிள்ளைல நிறையா பார்த்துருக்கேன். என் குழந்தைங்களுக்கு இது என்னன்னே தெரியாது. அதனால தான் கூட்டிகிட்டு போனேன். நல்லாவே அவங்க நிறையா கற்றுக்கிட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாக போட்ட கரும்பு ஜூஸு, பப்ஸு, கார்ன் அது இதுன்னு இருந்துச்சு. எல்லாமே வாங்கி குடிச்சிட்டு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். உங்கள் ஊரில் இன்னமும் இந்த மாதிரி வார வாரம் சந்தை போடுறாங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்கள இந்த மாதிரி சந்தைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கீங்களா? நீங்கள் சந்தை எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.